ஹலோ ஹாய் செல்லக்குட்டீஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து எங்களுடைய வீட்டை காமிக்கிறேன். என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது, என்னதெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன், பாருங்கள். சரிங்களா? வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் பீரோல், இதுதான் எங்கள் பீரோல். பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு இருக்குது, எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இது வந்து என் வீட்டுக்காரவிய 4000 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. இப்படியே தான் இருந்துச்சு. ஒரு பாட்டி யூஸ் பண்ணாதான், அவங்க வந்து இப்போ சென்னைக்கு போயிட்டாங்களாம், அதனால் கொண்டு போக முடியல அப்படி சொல்லிட்டு இவங்ககிட்ட கொடுத்துருப்பாங்க போல். அதுதான் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். பூட்டு எதுவுமே கிடையாது, பூட்ட முடியாது, சாவி எதுவுமே கிடையாது, சும்மா தான் கிடக்கும், சும்மா தான் கிடக்கும் அப்படி. அது முன் சைடு, இது பின்னாடி. பின்னாடி எப்படி கிடக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னாக்கி இதான் எங்கள் பீரோல். அதுக்கப்புறம் எங்களோட ஃப்ரிட்ஜு. இந்த ஃப்ரிட்ஜு வந்து எனக்கு கல்யாணம் முடிஞ்சு 10 வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னாடியே எங்கள் வீட்டில் இருந்துச்சு. அதுக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு அதனால என்கிட்ட தந்துட்டாவ. இதெல்லாம் வந்து கல்யாண லெட்ரு உண்டுல, அதில் இருந்து எடுத்து வச்சுருக்கேன் இந்த இதெல்லாம். அதனால தான் கலர்லாம் போயிட்டு, ப்ளூ கலரில் இருந்துச்சு, எல்லாமே போயிடுச்சு. உள்ளே வந்து லைட் எரியாது. ஃப்ரிட்ஜு நல்லாயிருக்கும், எல்ஜி. உள்ளுக்கான லைட் எரியாது, கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப நாள் ஆகுது, வருஷ கணக்காக ஆகுது, அப்படியே இருக்குது என்கிட்ட. அதுக்கப்புறம் எங்களோட அம்மி, இதுதான் எனக்குள்ள அம்மி. இதில் தான் மசாலா அரைக்கிறது, மருதாணி எதாவது அரைக்கணுமா இதில் தான் அரைச்சிக்கிடுது. எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இதான் எங்கள் கிரைண்டரு. கிரைண்டரை பார்த்துக்கிடுங்க, இப்படி தான் இருக்கும் எங்களோட கிரைண்டரு. இதெல்லாம் எங்கள் அம்மா யூஸ் பண்ணது, ரொம்ப ரொம்ப காலம் ஆகுது இந்த யூஸ் பண்ணி. என்கிட்ட கிரைண்டரு தந்திருந்தாவ, அது ரிப்பேர் ஆகிப்போச்சு. கல்யாணம் முடிஞ்சதெல்லாம் வாங்கி தந்திருந்தாவ, சீருன்னு சொல்லி கொடுப்பாங்களா, வாங்கி தந்திருந்தாங்க. அது என்னென்னா ரிப்பேர் ஆகிப்போச்சு. அதனால் எங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இது அங்கே சும்மா தான் கிடந்துச்சு, அந்த அளவு எடுத்துகிட்டு வந்தேன் பார்த்துடுங்க. எவ்வளோ பழசாக இருக்குது பாருங்க. நல்லா ஆனால் மாவு அரைக்கும். இதுதான் எங்கள் ரேஷன் அரிசி. ரேஷன் அரிசி இதுதான் பொங்கி சாப்பிடும். ரொம்ப அடி வாங்கியிருக்கும் பார்த்தீங்களா? என்னென்ன கழுவி தொடச்சி பறக்கி வச்சாலுமே இப்படி தான் இருக்கும் பார்த்துடுங்க. எதுவுமே நம்ம பண்ண முடியாது.
மாவு எல்லாமே நல்லா அரைக்கும். பார்த்தீங்கன்னா அடுத்தால எங்கள் ஜன்னல் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் செகண்ட் ஹேண்டில் வாங்கினது எல்லாமே, வீட்டில் இருக்க எல்லாமே அப்படி தான். அதனால் கண்ணாடி உடஞ்சி போய் கிடக்கு. சரி, ஏதோ நம்மளுக்கு ஒரு மரவுக்கு வேணும். ஏன்னா வெளியே என்ன இருக்கா, காடு பத்துடுங்க. அதனால் செடி சத்து பூச்சிகள் எதுவும் உள்ளே வந்துடக்கூடாதுன்னுட்டு, பூச்சிகள் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதில் காற்றடிச்சனைக்கு ஜன்னலுங்க உள்ளே உள்ளே வந்துடும். கம்பி எதுவுமே கிடையாது. அதனால் இப்படி துணி ஒன்று வச்சுருக்கோம். பாம்பு எல்லாமே இங்கே பாம்பு இருக்குன்னு சொன்ன பத்தியில ஒரு வீடியோ போட்டிருந்தானே, அது என்ன இருக்குல்ல, இதில் தான் இருந்து பாம்பு. சரி, அடுத்தால இது பார்த்தீங்கன்னாக்கி எங்கள் சேரு. இந்த சேரு வந்து பிளாட்ஃபார்மில் ஹிந்திக்காரவிய வச்சுருந்தாங்க. 250 ரூபான்னு சொல்லி என் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இது எங்கள் டிவி. இதுவும் செகண்ட் ஹேண்டில் வாங்கினது தான். கஷ்டப்பட்ட உடனே இது பெருசாக எதுவுமே வாங்கலை. இங்கே பாருங்கள், இப்படி டிவி யாருமே வச்சுருக்க மாட்டாங்க. சரி பண்ணுவாங்கள கடை, அங்கே தான் அந்த மாரி டிவியெல்லாம் சரி பண்ணதுக்கு வச்சுருப்பாவ. காயலாங்கடைக்கு வச்சுருப்பாவ. அந்த டிவியை தான் நாங்கள் வச்சுருக்கோம். அவ்வளோ ஓட்டை ஓட்டையாக எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் எங்கள் டிவி. டிவி நேமும் வீடியோகான் போல். எங்கள் டிவி. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கட்டிலும் வந்து பீரோலும் தான் இந்த ரெண்டு சேர்ந்து தான் 4000 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்துருந்தாங்க. என்ன இருக்கா, இந்த கட்டில் தான்.
கக்குலியா கக்குலி
கட்டில் தான். இதுவும் பீரோலும் சேர்ந்து 4000 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி என்னுடைய கேஸ் ஸ்டவ் இது எப்படி எரியுது பாருங்கள். இதுவும் சரியில்லை. இது வந்து மோடி திட்டத்தில் தந்திருந்தது, ஃப்ரீயாக கிடச்சிது. அதுவும் இந்த அடுப்பு எரியாது, இந்த ஒரு அடுப்புந்தான் எரியும். அதுவும் எப்படி எரியுது பாருங்கள். எல்லா இடமும் சேர்ந்து பிடிச்சி எரிஞ்சிட்டு கிடக்கு. எப்போ என்ன செய்யுமோ தெரியலை. இதுவும் பழைய மிக்சி தான், அதனால தான் இப்படி இருக்குது. எவ்வளோ தொடச்சி எவ்வளோ கழுவி பிறக்கி வச்சாலுமே அப்படி தான் இருக்கும். இதுதான் எங்களோட மிக்சி. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தனைக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.